உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியுடைய இன்றைய தொகுப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, நாகை மாவட்டம் நரிமணத்தில் உள்ள விநாயகர் தலையில் ஒரு குட்டு வைத்து விட்டே வழிபாடு செய்கிறார். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர எண்ணில் அடங்கா நன்மைகளை அவர்கள் வாழ்க்கையிலே கண்டிப்பாக பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/11/2025 கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் கார்த்திகை 8வது நாள், சதுர்த்தி விரதம், வர சதுர்த்தி, திருவண்ணாமலை அருணாச்சலர் விழா தொடக்கம், நெல்லை நெல்லையப்பர் கொலு தர்பார், சிறப்புலி நாயனார் குரு பூஜை, சதுர்த்தி தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்று காலை 11:29 முதல் 12:05 மணி வரை வாஸ்து கடைபிடிக்கக்கூடிய நேரம். அன்பர்கள் இதை தெரிந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி சதுர்த்தி இரவு 7:23 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் இரவு 8:40 வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு சர்க்கரை நோயை தடுக்க. சர்க்கரை நோய் எல்லோருக்கும் வருவது இல்லை. சர்க்கரை நோய்க்கு காரணமானவர் சுக்கிர பகவான். ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்துக்கு 6வது இடம் சுக்கிரன் வீடாக அமைந்தார். அதாவது 6ஆம் வீட்டிலே சுக்கிரன் நட்பு உச்சம் பெற்று அமர்ந்தால் அந்த ஜாதகரை சர்க்கரை நோய் தாக்கும். இவ்வாறு ஜாதகம் அமைந்தவர்கள் செல்வ நிலையில் வாழ்வார்கள். ஆனால் சர்க்கரை நோயும் தாக்கும். சர்க்கரை நோய் பணக்காரர்களை குறிவைத்து தாக்கும் ரகசியம் இதுதான். இப்படிப்பட்ட ஜாதகத்தை அமைய பெற்றவர்கள் சர்க்கரை நோய்க்கு ஆளாவார். அவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து அதன் தாக்கத்திலிருந்து மீளலாம். முதலாவது பரிகாரம், லக்கணத்தில் 6இல் சுக்கிரன் அல்லது 6ஆம் வீடு சுக்கிரனாய் அமைய பெற்றவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வாழ்நாள் முழுவதும் தவறாமல் விரதம் இருந்து வந்தால் சர்க்கரை நோய் வராது. இரண்டாவது பரிகாரம், 27 மொச்சை பயிரை எடுத்து அதனை வெள்ளை துணியிலே முடிந்து தலையணைக்குள் வைத்து தைத்து விட வேண்டும். அந்த தலையணையை சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து உபயோகப்படுத்தி வர வேண்டும். 91வது நாளில் காலையிலே சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவரை கிழக்கு நோக்கி அமர வைத்து திருஷ்டி சுற்றி அந்த தலையணை ஓடும் தண்ணீரில் அல்லது கண்மாயில் போட வேண்டும். இப்படி செய்வதால் சர்க்கரை நோயின் தாக்கம் குறையும். மூன்றாவது பரிகாரம், வாரம் இருமுறை மொச்சை பயிறு குழம்பு வைத்து சாப்பிட்டு வருபவருக்கு சர்க்கரை நோயின் தாக்கம் குறையும். நாளைய தினம் நாயிடம் கடிப்படும் தோஷம் நீங்க அதற்கு உரிய ஜாதக அமைப்பு, அதற்கு உண்டான பரிகாரத்தை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல், ஜோதிடத்தை இலவசமாக கற்றுக்கொள்ளல், பிறருக்கு வழிகாட்டுகின்ற இந்த பகுதியிலே கடந்த பல தினங்களாகவே நாம் 10ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானத்தை அதனுடைய பல்வேறு கிரக இணைவுகளையும் இப்பொழுது லக்கண வாரியாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். குறிப்பாக மிதுன லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு 8வது இடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகரத்திலே குரு அமைந்திருந்தார். அவர்களுக்கு எந்த தொழிலும் சரி வராது. மேலும் ஜோதிடர் குருவுடன் எந்த கிரகம் கூடுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல் தொழில் அமை. மிதுன லக்கணத்தை சார்ந்தவர்களுக்கு 10ஆம் ஆதியாய் திகழ்கின்ற குரு லக்கணத்திலே இருந்தார் நல்ல பலன்கள் நடக்காது. செய்தொழில் நிம்மதி தராது, உத்தியோகமும் நிம்மதியை கொடுக்காது. பள்ளி கல்லூரி ஆசிரியராய் இருப்பீர். ட்ரில் மாஸ்டர், கராத்தே மாஸ்டர் கல்வி நிறுவனங்கள் இதிலே வேலை அமை. 10க்குரிய குரு 2இலே அமைந்தார், அதாவது கடகத்தில் அமர்ந்தார். அரசாங்கத்திலே வேலை பார்ப்பீர்கள். துறைமுகம், மீன் லாகா, பாஸ்போர்ட் அலுவலகம், மெட்ரோ வாட்டர், கப்பல் கம்பெனி, இன்சூரன்ஸ், ரிசர்வ் வங்கி, சொந்த தொழில் என்றால் ஏற்றுமதி தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், திரைப்பட துறையிலே லேப் ஜோதிடம் மட்டும் வெளிநாடுகள் தொடர்பு வைத்து செய்தால் மட்டும் பணம் சம்பாதிக்க முடியும். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10ஆம் ஆதியாய் திகழ்கின்ற குரு simmam த்தில் இருந்தார். அரசு துறையில் பெரும்பாலானவர்கள் இருப்பார்கள். சொந்த தொழில் என்றால் வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில் அபரிதமான லாபத்தை கொடுக்காது. அரசு துறை என்றால் ரயில்வே, அஞ்சல், தொலைபேசியில் வேலை அமை. மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு kanni என்று சொல்லப்படுகின்ற 4வது இடத்திலே 10க்குரியவரான குரு அமர்ந்தார். கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் நுழைவார்கள். கலைத்தொழிலே எழுத்துத்துறை, எழுத்தாளர், பதிப்பகம், அரசு துறையில் மட்டும் சரியாக இயங்க முடியாது. ஒரு சில திரைப்படத்துறை, இங்கே சுக்கிரன் புதன் கூடியிருக்க நிச்சயமாய் கலைத்துறை, புகைப்படத்துறை, பொம்மலாட்டம் போன்றவற்றில் ஈடுபடலாம். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 5வது இடமான துலாமிலே 10க்குரிய குரு அமர்ந்தார். அதிகாரம் செய்யும் பதவியில் இருப்பார். ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வார். உத்தியோகம் சிறப்பாய் அமையும். செல்வாக்கு உள்ளவராய் இருப்பார். மிதுன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 6வது இடமாக இருக்கின்ற viruchagam த்திலே 10க்குரிய குரு அமர்ந்தார். சொந்த தொழில் சிறக்காது. செய்தால் கடன் ஏற்படும். சொந்த தொழில் மட்டுமல்ல, உத்தியோகத்தில் சிறக்காது. காவல்துறை, நீதிமன்றம் ஏதோ ஒரு குறை மனதிலே இருக்கும். சொந்த தொழில் என்றால் இன்டீரியர் டெக்கரேஷன். மிதுன லக்னத்தை சார்ந்தவருக்கு 7வது இடமாக கருதப்படுகின்ற தனுசிலே குரு வீற்றிருந்தார். மனைவி மூலம் தொழில் செய்யலாம். மனைவியால் வருமானம் வரலாம். உத்தியோகம் என்றால் ஃபைனான்ஸ் கம்பெனியில், வங்கி, நிதித்துறை, கல்லூரி, கேந்திராதிபதி தோஷம் என்பதால் தொழில் குறையிரு. நாளை தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் காணலாம். 5வது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 50 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் சதுர் கிரக யோகத்தால் வாழ்வில் வெற்றி பெறும் ராசிக்காரர்கள். புதனும் சூரியனும் dhanusu ராசியிலே சஞ்சரிக்கும் பொழுது சக்தி வாய்ந்த ராஜயோகம் உருவாகிறது. அது மட்டுமின்றி செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சிம்ம ராசியிலே நுழைகிறார்கள். இதன் விளைவாக சக்தி வாய்ந்த ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகப் போகிறது. இந்த யோகம் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே திருப்பு முனையாய் இருக்க போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று நாம் இங்கே பார்ப்போம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் பல சாதகமான மாற்றங்களை அளிக்கப் போகிறது. இந்த யோகத்தால் அவர்கள் தங்கள் வணிக வாழ்க்கையிலே எதிர்பார்த்த பெரிய வெற்றியை பெறுவார்கள். மேலும் பல்வேறு ஒப்பந்தங்களிலும் பெரிய அளவிலே சம்பாதிக்க முடியும். பல்வேறு முதலீடுகளிலிருந்து வருமானம் ஈட்டும் வாய்ப்புகள் உள்ளன. வீட்டிற்காக சில ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். குடும்பத்தில் நல் இணக்கம் நிலவும். மேலும் அவர்கள் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். வேலையில்லாதவருக்கு தங்கள் திறமைக்கு ஏற்ற வேலையை அடையலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு பெரிய உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க மாட்டார்கள். மேலும் சேமிப்பின் உதவியால் கடந்த கால கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியும். அடுத்தது dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் பல்வேறு பலன்களை, நேர்மறையான பலன்களை தருகிறது. இது dhanusu ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த ராசியிலே பிறந்தவர் பல்வேறு வழிகளிலே பணம் சம்பாதிக்கும் திறனை கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கு சதுர்கிரக மூலம் நிதி விஷயங்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவர்கள் அதிக அளவு சம்பாதித்து அதை நன்றாக நிர்வகிக்கும் வாய்ப்பையும் பெறுவார்கள். அவர்கள் எதிர்காலத்தில் பாதுகாக்கும் அளவிற்கு சம்பாதிப்பார்கள். விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் மற்றும் ஆடைகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்ல உறவுகளை பேணவும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை பராமரிக்கவும் முடிகிறது. இது அவர்களுடைய வாழ்க்கையில் பொற்காலமாய் இருக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக யோகம் பல எதிர்பாராத நன்மைகளை தருகிறது. இந்த காலகட்டத்தில் நிதி நிலையிலே மற்றும் தனிப்பட்ட வாழ்விலே திருப்தி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சதுர்கிரக யோகம் உங்கள் நிதி ஸ்திரத்தன்மையை வழங்கக்கூடும். மேலும் உங்களுடைய சமூக அந்தஸ்தையும் அதிகரிக்கும். புதிய கார் அல்லது வீடு வாங்குவதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தது, அதற்கான சரியான காலம் இது. திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணமானவர்களுக்கும் உறவு அரவணைப்பு புரிதல் அதிகரிக்கும். நிதி நிலை மற்றும் மன நிம்மதி உங்கள் வாழ்க்கையில் மேலும் திறக்கும். ஒட்டுமொத்தமாய் இந்த சதுர்கிரக யோகம் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி ஸ்திரத்தன்மையை மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறுவீர்கள். மாணவர்களுக்கு இந்த காலம் வெற்றியை கொடுக்கும் காலமாய் இருக்கும். ஒரு வெகுமதியை பெறுவதற்கான நேரம் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது அன்பர்களுடைய கவனத்திற்கு ஷார்ட்ஸ் என்ற ஒரு பகுதி வெளியிடப்படுகிறது. ஏறத்தாழ ஒரு நிமிடம் உள்ள இந்த பகுதி அன்பர்களுக்கு நிச்சயமாக பல வகையிலே உதவி செய்து மன நிம்மதியை கொண்டு வரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் அந்த ஷார்ட்ஸை பார்த்து பலாபலன்களை நீங்கள் பெறலாம். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. குறிப்பாக 4வது பகுதி ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை அன்பர்கள் தங்கள் மனதிலே உள்வாங்க வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது மிக மிக விளக்கமாக பெறுகின்ற அந்த பகுதிக்கு வந்துவிட்டோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் இப்பொழுது பார்க்க தொடங்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாயும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களை மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். அவ்வப்போது அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சியில் வெல்லும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் இறுதியில் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சி வீண் போகாது. முயற்சியால் வெல்லும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காது. பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்க. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரிய மாணவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு.
வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மைகள் நடக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவி கிட்டுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ள. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். இதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் யாரையும் பகைத்துக் கொள்ளாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். கேட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும் கூடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். அழகும் இளமையும். ஒரு ஆட நட்சத்திரத்தை சார்ந்த எதிர்பார்த்த இடத்தில் நல்ல செய்தி வரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். உற்சாகமான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். திருவோண நட்சத்திரத்தை சார்ந்தவர் புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். வியாபாரத்தை வாடிக்கையாளரும் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் பணிபோர் வந்து நீங்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஷயங்கள் திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறு ஒன்றாகவும் இருக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தை வாடிக்கையாளர்கள் கனிவுடன் பழகுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும்.
வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.